எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தலைப்பிலே உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழகம் குறித்த ஒரு முக்கியமான செய்தி கடைசி வரைக்கும் பாருங்கள், உறுதியாக உங்களுக்கு பிடித்த ஒரு கண்ணோட்டமாக இருக்கும். கடந்த வாரத்திலே தமிழகத்திலே வந்து இரண்டு குறிப்பிடத்தக்க சந்திப்புகள் நடந்திருக்கின்றன. இந்த சந்திப்புகளுக்கு அரசியல் பின்னணி உறுதியாக இருக்கிறது என்று நம்புபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். முதல் சந்திப்பு கோவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் மற்றும் Edappadi Palanisamy க்கு மிக மிக நெருக்கமானவர் என்று சொல்லப்படக்கூடிய கொங்கு பகுதியின் அதிமுக தளபதி என்று சொல்லக்கூடிய S P Velumani அவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் பல கட்சி உறுப்பினரான Nainar Nagendran ஐ வந்து திருநெல்வேலியில் சந்தித்து பேசியிருக்கிறார். அது ஒன்று. இரண்டாவது மிக மிக முக்கியமான அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பு என்னன்னாக்க, நடிகர் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் சந்திருக்கிறார். இந்த சந்திப்பிற்கு வந்து தமிழகத்திலே வந்து ஓரளவுக்கு பிரபலமான அரசியல் ஆய்வாளர் என்று சொல்லப்படக்கூடிய ravindran duraisamy இவர் வந்து இந்த சந்திப்புக்கு வந்து ஏற்பாடு செய்ததாக தகவல்கள் இருக்கின்றன. வெளியாக இருக்கும் புகைப்படங்களிலே வந்து ரஜினிகாந்தோடு seeman அவர்களும் ravindran duraisamy அவர்களும் இருந்து இருக்கின்ற வெளியான புகைப்படங்கள் இருக்கின்றன. அதே போல திருநெல்வேலியில் நடந்த சந்திப்பினுடைய புகைப்படங்களும் கூட இணையத்திலே வைரலாக இருக்கின்றன. இந்த இரண்டு முக்கியமான சந்திப்புகளுக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்க முடியும் என்பதை பார்க்கலாம். முதலிலே S P Velumani மற்றும் Nainar Nagendran உடைய சந்திப்பு. Nainar Nagendran ஐ பொறுத்தவரை ஒன்று பாஜக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பாஜகவில் சேர்ந்த பிறகு ஓரளவுக்கு நல்ல அந்தஸ்து பெற்றவர். பெரிய அளவிலே பாராளுமன்ற தேர்தலிலே போட்டி போட்டு தோல்வியடைந்திருக்கிறார். ஆனாலும் கூட பாஜகவிலே வந்து இன்றைய அளவிலே வந்து முக்கியமான ஒரு தலைவர் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. குறிப்பாக இப்பொழுது வந்து அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு போயிருக்கும் சூழ்நிலையிலே வந்து பாஜக உடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை மிக மிக முக்கியமான ஒரு தலைவராக Nainar Nagendran ஐ வந்து S P Velumani சந்திப்பதற்கு பெரிய அரசியல் முக்கியத்துவம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மிக மிக முக்கியமான காரணம், S P Velumani யை பொறுத்தவரை பாஜகவோடு கூட்டணி விரும்புவதும் பாஜகவோடு இணக்கமாக இருப்பதும் தான் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு இப்போதைக்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருப்பதாக பலரும் சொல்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான பின்னணி முன்னாள் அமைச்சராக இருந்து மீண்டும் அமைச்சராக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு இப்பொழுது வந்து ஜாமீனில் வெளியாகி தமிழக மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி ஜாமீனில் வருவதற்கு மிக மிக முயற்சித்து பெரிய அளவிலே வந்து வெற்றி கிடைத்து அதற்கு மிக முக்கியமான முதற் காரணம் வந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே வந்து பல கிட்டத்தட்ட 50-60 தொகுதிகளிலே வந்து பெரிய அளவிலே முடிவுகளை மாற்றக்கூடிய சக்தி அல்லது மாற்றக்கூடிய அந்த ஆளுமை, தேர்தல் ஆளுமை, எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் டேலண்ட் வந்து செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது என்று உறுதியாக திமுக நம்புகிறது.
திமுக பொறுத்தவரை இன்றைக்கு பல மூத்த இரண்டாவது கட்ட அமைச்சர்கள், குறிப்பாக துரைமுருகன், KN Nehru, ஐ பெரியசாமி இப்படி பலரையும் பைபாஸ் செய்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். அதற்கு காரணம், தேர்தலை பொறுத்தவரையிலே வந்து இன்றைக்கு அந்த கட்சியிலே வந்து பெரிய அளவிலே தேர்தலை முடிவுகளை மாற்றி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை வந்து செந்தில் பாலாஜிக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். அதிலும் குறிப்பாக கொங்கு பகுதியிலே வந்து திமுகவை மீண்டும் தூக்கி நிறுத்துவதற்கு, திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவிலே வெற்றிகளை பெறுவதற்கு உறுதியாக செந்தில் பாலாஜி துணை கொடுப்பார் என்பது மட்டுமல்ல, அந்த கொங்கு பகுதிகள் முழுவதுமே வந்து திமுக பெரிய அளவில் ஸ்வீப் பண்ணதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுகவினர் மட்டுமல்ல பல நடுநிலையாளர்களும் நம்புகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தேர்தலிலே வந்து கொங்குயிலே கூட படுதோல்வி அடைந்தது. அதாவது காலஞ்சென்ற புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலே வந்து கொங்கு மேற்கு தமிழ்நாடு பகுதிகள் அதிமுகவுடைய கோட்டையாக இருந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த நிலை மாறி இப்பொழுது அதிமுக வந்து அங்கே மிகவுமே வலுவிழந்து இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. பல இடங்களிலே வந்து சேலம் போன்ற இடங்களிலே வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து மிக மிக மோசமாக அதிமுக வாக்குகளை பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்கு வந்தது. சேலத்தை பொறுத்தவரை முதலிடத்திலே வந்து திமுக வந்து வெற்றி பெற்றது. இந்த மாதிரி பல தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெற்று அதிமுக வந்து இரண்டாவது இடத்திற்கு வர முடியாமல் மூன்றாவது இடத்திற்கு போனது என்று சொன்னார்கள். கோவை தொகுதியிலே கூட எஸ்பி வேலுமணியால் முன்னிறுத்தப்பட்ட சிங்கை ராமச்சந்திரன், முன்னாள் எம்எல்ஏ, மறைந்த முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராஜுடைய புதல்வன், அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவார் என்று சொல்லப்பட்டு அண்ணாமலை, சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கணபதி இந்த 3 பேர் போட்ட போட்டியிலே வந்து திமுக வெற்றி பெற்று அதிமுக வந்து படுதோல்வியை சந்தித்தது. இதெல்லாம் வந்து எஸ்பி வேலுமணியுடைய அந்த கொங்கிலே வந்து எஸ்பி வேலுமணியை அடித்துக்கொள்ள ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு பிம்பத்தை வந்து உடைப்பதாக இருந்தது என்பது கள யதார்த்தம். இந்த சூழ்நிலையில இன்றைக்கு மீண்டுமே வந்து அதிமுக தனியாக போட்டியிடும் என்று சொன்னால், குறிப்பாக வந்து பாஜகவோட கூட்டணி இன்றி போட்டியிடும் என்று சொன்னால், மீண்டுமே கொங்கு பகுதிகளிலே, குறிப்பாக கோவை மாவட்டத்திலே, கோவை பெருநகர பகுதிகளிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குமா என்ற ஒரு அச்சம் எஸ்பி வேலுமணிக்கு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது என்று பலரும் சொல்கிறார்கள். அதன் காரணமாக ஒரு தூது செல்லும் விதமாகத்தான் எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரனை சென்று சந்தித்திருக்கிறார். எப்படியாவது தேசிய பாஜகவோடு பேசி மீண்டும் ஒரு கூட்டணி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று மறைமுகமாக Edappadi Palanisamy தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலங்களில் எப்போதும், அது இந்த தேர்தலும் கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தல் கிடையாது, எந்த தேர்தலிலுமே வந்து திராவிட மன்னிக்கவும் பாஜகவோட கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தாலும் கூட உண்மையிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கூட்டணி விரும்புவதாக தான் தெரிகிறது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் கூட்டணி இல்லாமல் இவர்கள் என்ன நினைத்து போட்டி போட்டார்களோ பாராளுமன்ற தேர்தலில் அது எதுவுமே நடக்கவில்லை. மைனாரிட்டி வாக்குகள் தங்களுக்கு கிடைக்கும் என்று கனவு கண்டார்கள், அதை நினைக்கவில்லை. கூட்டணி இல்லை என்றாலும் கூட அதிமுகவுடைய வாக்கு வங்கி இரட்டை இலை சின்னத்தாலே அப்படியே நிற்கும் என்று நினைத்தார்கள், அதுவும் நடக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் மதுரை பாராளுமன்ற தொகுதியிலே மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அதிமுக. தென் தமிழகத்திலே பல இடங்களிலே வந்து குறிப்பாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடைய அந்த செல்வாக்காலே வந்து அதிமுகவுடைய வாக்குகள் பெரிய அளவிலே குறைந்தன. ஏன்னா அவங்க வந்து வாக்குகளை பிரித்து கொண்டார்கள். ஜாதி அடிப்படையிலே வந்து வாக்குகள் பெரிய அளவிலே அவர்களுக்கு முக்குலத்தோர் வாக்குகள்லாம் வந்து திமுகவுக்கு வரவே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரவில்லை. இப்படி பல கணக்குகள் இருப்பதாலே எஸ்பி வேலுமணியை பொறுத்தவரை என்னானாலும் கூட்டணி இருக்க வேண்டும் என்று நினைப்பதாகவும், அதனால் தான் அவர் வந்து தானாக முன் வந்து இந்த ஒரு மத்திய அரசு மத்தியிலே இருக்கின்ற பாஜகவோடு, குறிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றோரோடு எப்படியாவது பேசி மீண்டும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு உதவ வேண்டும் என்று மறைமுகமாக கேட்டுக்கொண்டதாக தான் தகவல் சொல்கின்றன. இந்த பப்ளிக் போஸ்டரிங்னு சொல்லுவாங்க, பொது வெளியிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்கள் தனியே மோதுவோம், கூட்டணி தேவையில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைய சூழ்நிலையிலே வந்து தனித்து போட்டியிட பெரிதும் அஞ்சுகிறார்கள் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். அவருடைய ஆப்ஷன் ஒன்று வந்து மீண்டும் பாஜகவோடு போய் சேருவது. அப்படி பாஜக சேருவதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால், பாஜக ஒருவேளை இல்லை என்னானாலும் நம்ம தனியாகவே போட்டி போட்டுக்கலாம், நமக்கு இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு முடிவோடு பாஜக மீண்டும் தனியாக போட்டியிடும் சொன்னால், அப்பொழுது நாம் தமிழர் கட்சி அல்லது விஜயுடைய கட்சி, இந்த கட்சியுடைய தயவு உறுதியாக, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியுடைய தயவு உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவைப்படும் என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னும் இரண்டாவது முக்கியமான சந்திப்பு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் ரஜினிகாந்தோடு சந்திப்பதுமே கூட பெரிய ஒரு அரசியல் பின்னணி இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியுமே பெரிய அளவில் சிதறிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. குறிப்பாக தமிழக வெற்றி கட்சி, விஜய், நடிகர் விஜய் துவங்கி இருக்கும் தமிழக வெற்றி கட்சி, அந்த கட்சியுடைய அந்த கட்சிக்கு செல்லும் வாக்குகள் பெருவாரியாக நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை பிரித்து கொண்டு செல்வது என்று பல தகவல்கள் இருக்கின்றன. பல ஊர்களிலே பல நகரங்களிலே வந்து நாம் தமிழர் கட்சியிலே இருக்கும் இளைஞர்கள் வந்து விஜய் உடைய கட்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் சொல்கின்றன. ஆக நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் வந்து அந்த அவருடைய 7-8% வாக்குகளை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுமே கூட இவ்வளவு காலம் அவர்கள் கூட்டணி வேண்டாம் என்று தனியாக போட்டியிட்டது நிலை மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலில் யாருடனாவது கூட்டணி வைக்க ஒரு அவசியம் இருக்கும் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது என்றும், அந்த கணக்கின் அடிப்படையிலே ரஜினிகாந்துடைய உதவி கோரப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் சொல்லிருக்கின்றன. ரஜினிகாந்தை பொறுத்தவரை வந்து அரசியலில் வந்து எல்லாருக்கும் ஆதரவு அளிக்கிற ஒரு நபர். அதனால் அவரை சந்திப்பதாலே இந்த அரசியல் கணக்குகள் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட, குறிப்பாக ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்தவரை ஒரு அதிமுக எதிர்ப்பாளர் என்பது எல்லோரும் அறிந்ததே. குறிப்பாக பல சந்தர்ப்பங்களிலே வந்து வெளிப்படையாகவே ravindran duraisamy வந்து அந்த அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy குறித்து மிக மிக காழ்ப்புணர்ச்சியோடு பேசியிருக்கிறார். பல தொலைக்காட்சி விவாதங்களை வந்து Edappadi Palanisamy கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத ஒரு மூன்றாவது அணி அமைத்தால் அந்த அணியோடு கை சேர்வதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கும் என்ற தகவல் ரஜினியோடு சொல்லப்பட்டதாகவும், அதற்கான ஒரு உதவிகளை அல்லது அதற்கான மறைமுக நகர்வுகளை செய்வதற்கு ரஜினியுடைய உதவி கோரப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் ரஜினி வந்து இதில் யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தமிழக வெற்றி கட்சியை பற்றி நல்லதும் கெட்டதும் ரெண்டுமே பேசியிருக்கிறார் சீமான். அதனால் அவரோடு கைகோர்ப்பார்களா அப்படின்னு தெரியவில்லை. இன்னொன்று, தமிழக வெற்றி கட்சி வந்து விஜய் முதல்வராக யார் ஏற்றாலும் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வரலாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கூட்டணிக்கு செல்ல என்றால் நாம் தமிழர் கட்சி வேறு யாரோடு கூட்டணி சேர முடியும் என்று பார்த்தால் ஒருவேளை பாஜகவோடு நாம் தமிழர் கட்சி கை கோர்க்குமா என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் பாஜகவோடு நாம் தமிழர் கட்சி கை கோர்த்தால் அவருடைய அந்த திராவிட தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த வாக்கு வங்கி பெரிய அளவில் அப்போதும் சிதறும் என்று சொன்னாலும் கூட ஏதோ ஒரு கணக்குகளின் அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது என்று நம்புபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஏன்னா என்று சொன்னால் மரியாதை நிமித்தமாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை சந்தித்திருந்தால் அப்பொழுது ravindran duraisamy அங்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சீமான் ஆகட்டும் ரஜினி ஆகட்டும் ஒருவர் நன்கு அறிந்தவர்கள். அப்பொழுது அந்த இடத்திலே ரவீந்திரன் துரைசாமிக்கு என்ன வேலை என்று கேள்விதான் எழுதுகிறது. ஆக அந்த சந்திப்பிலே, அதாவது ரஜினி மற்றும் சீமான் சந்திப்பிலே ravindran duraisamy என்ற ஒரு நடுநிலையாளர் அல்லது அரசியல் விமர்சகர் இருந்தது பல புருவங்களை உயர்த்தியிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது என்று பலரும் சொல்கிறார்கள். இந்த இரண்டு சந்திப்புகள் மூலமாக என்ன மாற்றங்கள் தமிழக கூட்டணிகளில் நிகழும் என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அண்ணாமலை திரும்பி வந்த பிறகுதான் அவர்கள் மீண்டும் கூட்டணியில் இருப்பார்களா, இல்லது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு இருந்த கூட்டணியை வைத்துக் கொண்டே தொடர்வார்களா என்பதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். ஆனால் டெல்லி பாஜகவை பொறுத்தவரை மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி தேவையில்லை என்று உறுதியாக அவர்கள் நம்புவதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. இந்த சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே SP Velumani போன்றோருக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடம் இருக்கிறது. அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும், அவருடைய அரசியல் ஆளுமை குறித்த அந்த அந்த பிம்பம் வந்து உடைந்து சிதறி போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த சட்டமன்ற தேர்தல் ஏற்படுத்தி கொடுத்து விடுமோ என்ற அச்சம் அவர்கள் இருக்கிறது. அதே அச்சம் சீமானுக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த சந்திப்புகளை பார்க்க வேண்டும் என்று பலரும் சொல்கிறார்கள். நாம் நினைப்பதும் அதுவே. உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவிடுங்க. இந்த சந்திப்புகள் உண்மையிலேயே அரசியல் சந்திப்புகளா, இல்லை வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்புகள், இதில் வந்து அரசியல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, தேவையில்லாத கற்பனைகளிலே வந்து என்னை போன்ற அரசியல் பற்றி பேசுபவர்கள்லாம் செய்கிறோம்னு நினைக்கிறீங்களாங்கிறது கருத்து பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான பரபரப்பான தகவலோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. இந்த காணொலி பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.